அங்க போய் நாங்க இந்த இந்த ஐஸ் கேட்டிங் இல்லாமலேயே ஐஸ் இல்லாமலேயே பயிற்சி பண்ணி தமிழக அணி தங்கம் என்று அப்படின்னா இது தமிழகத்துல வந்து இந்த ஐஸ் கேட்டிங் சார் சொன்ன மாதிரி ஒரு பிராக்டிஸ்க்கான சென்டர் கிடையாது பிளஸ் வந்து இது தமிழகத்துக்கு வந்து சார் சொன்ன மாதிரி இதை செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னா இந்த பிராக்டிஸ் ஜார்க்கண்ட் மாநிலம் டேராடூனில் நவம்பர் ஏழு எட்டு ஒன்பது ஆகிய தேதிகளில் தேசிய அளவிலான ஐஸ் ஸ்கேட்டிங் அதாவது பேண்டி என்று சொல்லக்கூடிய ஐஸ் ஸ்கேட்டிங் தேசிய அளவில் நடைபெற்றது அதில் நம்முடைய தமிழக அணி பத்து வயதுக்குட்பட்ட பிரிவில் முதலிடத்தையும் பதினாலு வயதுக்குட்பட்ட பிரிவில் இரண்டாம் இடத்தையும் பெற்று தங்கம் வெள்ளியாக பதக்கங்களை பெற்று தமிழகத்தில் பெருமை சேர்த்தது இது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா தமிழகத்தில் அந்த ஐஸ் கேட்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பே எங்கேயுமே கிடையாது அந்த சூழ்நிலையில் பேஸ்கட்பால் பேஸ்கட்பால் கிரவுண்டில் ஸ்கேட்டிங் ஷூ போட்டு நாங்கள் ஹை ஹாக்கி பேட் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி எண்பது சதவீத பயிற்சியை ஐஸ் இல்லாமலேயே நாங்கள் தமிழகத்தில் பயிற்சி பண்ணோம் டேராடூனில் அந்தியாவில் டேராடூனில் மட்டும்தான் அந்த ஐஸ் ஸ்கேட்டிங் பயிற்சி இருக்குது அங்கே போய் நாங்கள் இந்த இந்த ஐஸ் ஸ்கேட்டிங் இல்லாமலேயே ஐஸ் இல்லாமலே பயிற்சி பண்ணி தமிழக அணி தங்கம் என்றிருக்கு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாராட்டு கட்டுரை விஷயம் அது மட்டும் இல்லாமல் கேலோ இந்தியா வின்டர் ஒலிம்பிக்கில் இந்த கேம் வந்து இடம்பெற்று இருக்கு மென்மேலும் நம்முடைய இந்த கேமுக்கு உண்டான வாய்ப்புகளை தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னா இந்த கேம் வளர நிறைய வாய்ப்புகள் இருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்கே விளையாட சென்ற தேசிய அளவில் விளையாட சென்ற மாணவர்களில் ஒரு மாணவரோட பெற்றோராகவும் பிளஸ் நான் ஒரு ஆசிரியாகவும் பணியாற்றிட்டு வரேன் இங்கே பட்டுக்கோட்டை அரசு மகளிர் பள்ளியில் அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக பணி பணிபுரிந்து வருகிறேன் இங்கே அண்டர் டென் அதாவது வயது பத்திற்கு கீழ்பட்ட அந்த பிரிவில் விளையாண்ட பரீட்சித் மாணவனோட பெற்றோர் இப்போ இது வந்து இந்த ஐஸ் ஸ்கேட்டிங் சாஸ் சொன்ன ஐஸ் ஸ்கேட்டிங் வந்து தேசிய அளவில் மா இந்த பிள்ளைகள் எல்லாருமே வந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க இது தமிழகத்தில் வந்து இந்த ஐஸ் ஸ்கேட்டிங் சாஸ் சொன்ன மாதிரி ஒரு ப்ராக்டிஸ்க்கான சென்டர் கிடையாது ஆனாலும் இந்த பிள்ளைங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அந்த ப்ராக்டிஸை எடுத்துக்கிட்டு இங்கே உள்ள ஹாக்கி கிரவுண்ட்ல ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டு இதில் வந்து தங்கம் வென்றிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் அந்த வி அந்த விஷயம் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் வந்து ஒரு பத்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய ஒரு சான்றா வந்து கோச் இருந்து அதை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க அதுக்காக நான் நம்மளோட இந்த கோச்ச கோச்சுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன்